எல்லாம் வண்டியில போயிட்டு தான் போக்கான இந்த கடையில வந்து குரங்கு போகுது போகுங்க. ஆனா கழுத போக்கானா
有人，有人，
இந்த விமல் மும்பை ஸ்ரீ மொட்டை மட்டை ஐயோ பழங்க தடையா டங்கோர் மட்டை ஓரல மண்ணள்ளி போட்டு வந்துருக்காங்க. வேளங்காத பயலே அன்னபூர்ணிக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கானே. அட விளங்காத பயலே ஆய பாரு. ஏல ஏழை எடுப்புலந்து நிக்க எடுப்புலந்த பண்ணுவலாம் வேளங்காத போக்காம. இல்ல மாரி முத்து வாங்க மாட்டையா? அட வாங்க மாட்டையா தேங்க மாட்டையா? அட வெங்க பயலே, அட வெறுவ கட்ட பயலே, அட மானங்கட்ட பயலாம். எனக்கு இல உன்னா எங்களை கிடைக்க அந்த அந்த ஓலியை கொண்டு ஓலி அலங்காரியை கொண்டு எழுதி பண்ணிருக்கானே விளங்க பயலே அறிவு கட்டவன்.
有人。
எங்க பயல ஏ வெங்க பயல வேலை வெட்டியை பாருங்களேன். வேலையை வெட்டியை பார்த்து குடும்பத்தை காப்பாத்துங்களேன். எருடி பண்டு கிடைக்கல. பிளாக் வைப்பர் உலக்கு வாப்பர் தூக்கி சொருவது பிளாக் வைப்பர் மானம் விட்ட பயல.
உன்னோட இடது கண்ணோ என்னோட வலது கண்ணோ ஒன்னாக பச தடவி.
தலைவரே அவங்க பந்து எந்த சைஸ்? பந்தா பொந்தா? அட விளங்காத பயல, நான் குட்டிமையாவோட வீடியோ போட்டிருக்கேன். அவங்க பந்து எந்த சைஸ்னு எழுதி போட்டான். பந்து சைஸ் கேட்காத பொந்து சைஸ் கேள்வி. அட விளங்காத பயல. கணேசன் எண்பத்தஞ்சு இருபத்தஞ்சு விளங்காத பையன். நண்பர்களே, ஒரு வீட்டுக்கு தச்சு கழிக்க வந்த நைட்டு இந்த வீட்டு கதவை பிடிச்சி போயிருக்காங்க. போகலாம் பார்த்து நான் எதை வச்சு கழிக்க மணி பதினொன்று ஆயிட்டு பன்னெண்டு மணிக்குள்ள கழிக்கணும். இந்த போக்கால மாதிரி சாயை கொண்டு தர மாட்டான். என்ன அலும்பு பண்றாங்க விளங்காத போக்கால மாதிரி. தச்சு கழிச்சு இப்போ வீட்டுக்கு வந்தேன். படுத்திருக்க பாரு. நாளைக்கு நல்லா லெக் பீஸை பொரிக்கணும். நல்லா கட்டிய குழம்பு வச்சு ரசம் வச்சு ஒரு பிடி பிடிக்கணும். இந்த ஒரு.